மரங்கிறது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டாக்கா, அந்த மேகத்தை வந்து அப்படி மழையாக மாற்றுது. சொன்னா அது எப்படி மழையாக மாற்றுதுங்கிறத மெர் ஓம்ஜின்னு இந்த சுற்றுச்சூழல் கழகத்துக்கு தலைவன் கிட்டத்தட்ட பகவத் ஐயா மாதிரி அவன் இருப்பான். அவன் பேசினான் 1987 நான் இயற்கை விவசாய பற்றி இருக்கும்போது மெர் ஓம்ஜி வந்து பேசுகிறார். அவர் என்ன சொன்னார்னா, இனிமேல் உங்கள் நாட்டில் பருவமழையே பெய்யாது. இப்போ இல்லை, நல்லா யோசிச்சு பாருங்கள். 1987 கணக்கு பண்ணிக்காங்க, 23 வருஷத்துக்கு முன்னாடி. 23 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் சொன்னால் இனிமேல் உங்கள் நாட்டில் பருவமழையே பெய்யாதுன்னு சொன்னான். என்னடா அது பெரிய ஆள் சாபம் கொடுக்குற ஒரு மாதிரி சொல்கிறாரேன்னு நினச்சேன். அவர் மறுபடியும் விளக்குறாருன்னு, அந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து கடல் மட்டத்திலேருந்து 3000 அடி உயரத்தில் இருக்குது சராசரியாக. சில இடத்துல இன்னும் தூக்கலாக இருக்கும். அது அடுக்கடுக்காக இருக்குது. அதில் 200 அடி 300 அடி உயரத்துக்கு மரக்கூட்டம் இருக்குது. அதில் கொடி கிடி செடியெல்லாம் பின்னி கிடக்குது. அந்த புல்லு கில்லுலாம் இருக்குது. அப்போ அது என்ன பண்ணுது, அரபுக்கடல்லேருந்து வர்ற மேகத்தை அது மழையாக மாற்றுது. மேகங்கிறது என்னென்னா நீர் துளிகளும் கரியும் தூசும் சேர்ந்தது மேகம். அப்போ அது இப்போ நம்ம இந்த இதை நினச்சிட்டு இப்படி உதறினேன்னா அப்படி காற்றுல போயிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதான் திவலைகள். சரிதானா? அந்த திவலைகளை வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிங்கன்னா கனமாகி அது கீழே இறங்கும். அப்போ இந்த மரக்கூட்டம் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை தருது. அது மேகத்தோடு சேர்ந்ததையும் அங்கே இருக்கிற நீர்த்துளி கனமான துளியாகி கீழே இறங்குது. அதான் ரெயின்ஃபால், சரிதான், மழை விழுகிறது. அப்போது மேகத்தை மழையாக மாற்றுறது மரக்கூட்டம் தான் செய்யும். தென்னை மரம் செய்யாது, வெறும் தென்னை மரமாக செய்யணும் செய்யாது, வெறும் வாழை மரமாக செய்யணும். மரக்கூட்டம் அங்கே இருக்கணும். அப்போ அந்த குளிர்ந்த சூழல் வந்து குளிர்ந்த காற்று பட்டதையும் அது கனமாக இறங்குது. அப்படி இறங்குற மழையோடைய வேகத்தை தணிக்குது அந்த பச்சை கொடை. சரிதானா? அது ஒவ்வொரு கிளையிலையா குச்சிலையா உளுந்து கீழே வர்ற நேரத்தில் சாப்பிட்டு வாய் கொப்பளிக்கிறது மாதிரி தண்ணி கீழே வர்றது. அது இலையிலையா கொட்டி மெத்த மாதிரி வச்சிருப்பாங்க, அது உறிஞ்சிக்குது. அது அது பூமிக்குள்ளே இறக்குது. அதான் மழை முடிஞ்ச வரைக்கும் வெடிப்பில் அருவியாக வந்து ஆறாக வந்து அந்த மறுபடியும் வங்காள விரிகுடாலும் பிறந்த வீட்டுக்கு போய் சேருது. சரிதானா?